பிரமிக்க வைத்த I J K மாநில மாநாடு. திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட I J K சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
நாடாளுமன்ற தேர்தலில் புதிய சின்னம் வாங்கி அதனை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது தாமதமாகும் என்பதால் இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட முடிவு செய்திருப்பதாக அதிமுக கூட்டணியில் உள்ள puratchi bharatham கட்சித் தலைவர் Jaganmoorthy தெரிவித்துள்ளார். மகளிர் தினத்தை முன்னிட்டு puratchi bharatham கட்சியின் சார்பில் poonamallee யில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பெண்கள் தின விழாவும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கட்சியின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. puratchi bharatham கட்சியின் தலைவர் Jaganmoorthy தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய மூன்று தொகுதிகளில் ஒரு தொகுதியை கேட்டுள்ளதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் புதிய சின்னம் வாங்கி அதனை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது தாமதமாகும் என்பதால் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
வட மாவட்டங்களில் இருக்கின்ற திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி புரட்சி பாரதத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதையே தான் வலியுறுத்தியிருக்கின்றோம். குறிப்பாக திருவள்ளூர் என்பது சொந்த தொகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அது கிடைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்றுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதை தான் நாங்களும் அதிமுகவுடைய அந்த தேர்தல் பணிக்குழுவிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தற்பொழுது புதிய சின்னம் வாங்கினா அது மக்கள் மத்தியில போய் சேரத்துக்கு லேட் ஆகும், காலதாமதம் ஆகும். அதனால வந்து இரட்டை இலை சின்னத்திலே தான் நாங்கள் நிற்கிறோம்.